உங்க கரங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவர் பந்திக்கு நாங்கள் ஆயத்தமாக கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. என் மாமிசத்தை புசித்து என் ரத்தத்தை பானம்பண்ணும் நித்திய ஜீவன் உண்டு, அவனை நான் கடைசி நாளில் எழுப்புவேன்னு சொன்னீங்களப்பா. ஆண்டவரே அப்பா, நாங்கள் உங்களுடைய வருகைக்கு ஆயத்தமான பிள்ளைகளா என் தேவன் நீர் மாற்றும்படியாய் கூட நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, உங்களுடைய மரணத்தை தெரிவிக்கிற பிள்ளைகளா, அதை அறிவிக்கிற பிள்ளைகளா என் தேவன் நீர் மாற்றும்படியாய் கூட நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு செபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். உட்காரும். இந்த நாளிலும் கூட சில வசனங்களை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க ஆசைப்படுகிறேன். பரிசுத்த பவுலடியார் ரோமருக்கு எழுதின நிருபம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கலாம்.
இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கமாகிய என் சுவிசேஷத்தின்படியே உங்களை ஸ்திரப்படுத்த வல்லவரும்
ம் தாம் ஒருவரே
தாம் ஒருவரே ஞானமுள்ளவருமாயிருக்கிற தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஆமென். ஸ்திரப்படுத்த வல்லவர் என்கிற அந்த வார்த்தையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஸ்திரப்படுத்த அவர் வல்லவர். எதினால் நம்மை ஸ்திரப்படுத்துவார்? How stabilize you? எப்படி உங்களை ஸ்திரப்படுத்துவார், நிலைநிறுத்துவார், நியமிப்பார்? எப்படி உங்களையும் என்னையும் ஸ்திரப்படுத்துவார்? ஸ்டெபிளைஸா இருப்பானா? குடும்ப வாழ்க்கையில ஸ்திரமா இருப்பானா? பரிசுத்த ஜீவியத்துல ஸ்திரமா இருப்பானா? ஜெபம் பண்றதுல ஸ்திரமா இருப்பாங்களா என்று ஆண்டவர் சபையை உங்களை கண்காணிக்கிறவராய் கவனிக்கிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தர். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வசனத்தை நீங்கள் கொஞ்சம் நல்லா கவனிச்சா, ஸ்திரப்படுத்துகிறவர் எப்படிப்பட்டவராம்? இருபத்தி ஐந்தாம் வசனத்துல நீங்க படிங்கம்மா.
ஆதி காலம் முதல் அடக்கமாயிருந்து இப்பொழுது தீர்க்க தரிசன ஆகமங்களினாலே அநாதி தேவனுடைய கட்டளையின்படி வெளியரங்கமாக்கப்பட்டதும் சகல ஜாதிகளும் விசுவாசி விசுவாசத்திற்கு கீழ்ப்படியும்படிக்கு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதுமாயிருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துகிறதற்காக.
ம் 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 ஆ
இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கமாகிய என் சுவிசேஷத்தின்படியே.
ஆமென். இயேசு கிறிஸ்துவை குறித்த அல்லது வேதத்தை குறித்த ரகசியங்களை வெளிப்படுத்துகிற பிரசங்கமும் பிரசங்கமாகிய என் சுவிசேஷம். பவுல் சொல்லுகிறார், எப்படி உங்களை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார்? இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கமாகிய சுவிசேஷத்தினாலே கர்த்தர் உங்களையும் என்னையும் ஸ்திரப்படுத்துவார், ஸ்டெபிளைஸ் பண்ணுவார். ஏன் தெரியுமா? நம்ம ஆண்டவர் ஒருத்தர் தான் ஞானம் உள்ளவர். அவர் ஒருவருக்கு தான் நாம் மகிமையை செலுத்தணும். அந்த மகிமையை நாம் செலுத்த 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 உங்களையும் என்னையும் ஆண்டவர் உறுதியாக ஸ்திரப்படுத்துவார். ஏனென்றால் உங்களையும் என்னையும் அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். உண்மையாக உங்களையும் என்னையும் ஆண்டவர் ஸ்திரப்படுத்துவார். எதிலே ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லி சில வசனங்களை நான் உங்களுக்கு வேகமாக காட்டுகிறேன், கவனியுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கலாம்.
அதனாலே சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகி.
ம் விசுவாசத்தில் ஸ்திரப்பட வேண்டும். நாம் எதிலே முதலாவது ஸ்திரப்பட வேண்டும்? விசுவாசத்திலே. சுவிசேஷமாகிய பிரசங்கத்தினாலே கர்த்தர் என்னை ஸ்திரப்படுத்துவார் என்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள விசுவாசத்திலே ஸ்திரப்பட வேண்டும். விசுவாசித்தால் தான் நீங்களும் நானும் தேவனுடைய மகிமையை காண முடியும். விசுவாசம் இல்லாம சுவிசேஷமாகிய நற்செய்தியை கேட்டா பயன் இருக்காது. விசுவாசத்தோடு ஆண்டவருடைய வார்த்தை இது என்று நீங்கள் விசுவாசித்தால் அது உங்களை ஸ்திரப்படுத்தும். அப்ப நீங்களும் நானும் முதலாவது எதுல ஸ்திரப்படுத்தணும்? விசுவாசத்திலே ஸ்திரப்பட வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகத்துல மூணாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் படிங்க.
இவ்விதமாய் தம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்தவான்கள் அனைவரோடும் கூட வரும்போது நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தம் உள்ளவர்களாயிருக்கும்படி உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவாராக.
ஆ ஆ ம் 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 உங்கள் இருதயம் ஸ்திரப்பட்டால் நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்றவர்களாயிருப்பீர்கள், பரிசுத்தமுள்ளவர்களாயிருப்பீர்கள். இருதயங்கள் ஸ்திரப்பட வேண்டும். விசுவாசத்திலே ஸ்திரப்பட வேண்டும். அந்த விசுவாசம் இருதயத்திலே ஸ்திரப்பட வேண்டும். இருதயத்திலே நீங்கள் விசுவாசத்தை ஸ்திரப்படுத்துகின்ற பொழுது பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்றவர்களாக, தவறு செய்யாதவர்களாக. இரண்டாவதாக சொல்கிறார், இருதயங்களை ஸ்திரப்படுத்துகிறதினாலே நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக, பிழையற்றவர்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இருதயத்திலே விசுவாசத்தினால் ஸ்திரப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். ஒன்னு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை கொஞ்சம் வாசிங்க. ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு எட்டு.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றச்சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி
ம் கர்த்தருடைய நாளிலே நீங்களும் நானும் குற்றம் சாட்டப்படாதவர்களாக ம் ம்
இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார்.
இந்த விசுவாசத்திலே, இருதயத்திலே வருகிற விசுவாசத்திலே முடிவு பரியந்தம் உங்களை ஸ்திரப்படுத்தி உங்களையும் என்னையும் தேவன் குற்றம் சாட்டப்படாதவர்களாக நிற்கச் செய்வார். அல்லேலூயா. உங்களை என்னை குறித்து குற்றம் சாட்ட ஒருவராலும் முடியாது என்கிற உயர்ந்த உன்னத நிலையை கர்த்தர் உங்களுக்கு தரும். உங்களுக்கு குற்றம் சொல்லிட்டே தான் இருப்பாங்க, உங்களை தவறா பேசிட்டே தான் இருப்பாங்க, உங்களை அவமானப்படுத்தி பேசத்தான் செய்வாங்க, அருவருப்பா கூட பேசுவாங்க, கெட்ட வார்த்தையால பேசுவாங்க, பேசட்டும். ஆனால் ஆண்டவராகிய தேவன் முடிவு பரியந்தம் உங்களை ஸ்திரப்படுத்துவார். எதிலே? குற்றம் சாட்டப்படாதவர்களாக கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். இந்த ஊர் குற்றம் சாட்டுங்க, ஆனா பரலோக ஊர் உங்களை குற்றம் சாட்டாது. பரலோகத்திலே குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருந்தால் அவரோடு கூட நாம் பிரவேசிக்க முடியும். இளைப்பாரி கொண்டிருக்கிற பரதீசின் மக்களானாலும் சரி, இன்றைக்கே இயேசு வந்தால் உடனடியாக மறுரூபமாய் அவரோட பறக்கிற கூட்டமாய் இருந்தாலும் குற்றம் சாட்டப்படாதவர்களாக முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். கொஞ்ச நாள் ஸ்திரப்படுத்துவாரு, அப்புறம் விட்டுருவார். சிலர் கொஞ்ச நாள் ஸ்திரப்படுவாங்க, நல்லா இருப்பாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆளே காணல, என்னாச்சு? பேக் ஸ்லைட், பின்மாற்றத்துல போயிட்டாங்க. ஏன்? கர்த்தர்ல அவங்க உறுதியா இல்லையா? சுவிசேஷமாகிய பிரசங்கத்துல அவங்க உண்மையாய் தங்கள் மனதை செலுத்தல. இதுல என்ன குற்றம் கண்டுபிடிக்கலாம் பிரசங்கத்துல? இவர் யார பேசுறார்? உன்னைத்தான் பேசுறார். எதிரில் உட்கார்ந்து இருக்கிற உங்களைத்தான் பேசுறாரு, என்னத்தான் பேசுறாரு. பிரசங்கம் எனக்கும் தான். இங்க பிரசங்கம் பண்றனே, இது வேற யாருக்கும் இல்லைங்க, எனக்கு முதல்ல. நான் இந்த வசனத்தின்படி நான் வாழலைன்னு சொன்னா அந்த வசனம் என்னையும் நியாயம் தீர்க்கும். முதல்ல நியாய தீர்ப்பு எங்க துவங்கும்? தேவனுடைய வீட்டிலே. முதல் வெட்டு யாருக்கு தான்?
ஆசாரியனுக்கு தான். பைபிள் அப்படித்தான் சொல்லும். இந்த வசனத்தை கொண்டு நியாயம் தீர்க்கும் போது உங்க எல்லாரும் இருப்பீங்க, முதல்ல எனக்கு தான் நியாய தீர்ப்பு. பேசினபடி நீ நடக்கலையே, ஆனா நீ பேசினபடி இந்த ஜனங்க நடந்து பரலோகத்துக்கு போக போறாங்க, பாக்குறியா எப்படி இருக்கும் என் நிலைமை? அப்படி ஒரு நிலைமை வந்தா எல்லாம் சபையா நிக்கிறோம், நியாய தீர்ப்புக்கு ஏசப்பா நிக்கிறாங்க. எல்லாம் சபையாண்டவரே இரு, நீ இடது பக்கம் போ, நீங்க எல்லாம் வலது பக்கம் போங்க. இந்த ஆள் பிரசங்கத்தை கேட்டீங்க, நீங்க ஸ்டெபிளைஸ் ஆயிட்டீங்க, ஸ்திரப்பட்டீங்க. ஆனா பிரசங்கம் பண்ண இவன் சரியில்லை, நீ போ, பிசாசுக்காய் ஆயத்தம் பண்ணின இந்த காரியங்களை நாங்க உங்களுக்கு சொல்லுகிறோம் அப்படின்னு சொல்லாதபடிக்கு கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்த வல்லவராயிருக்கிறார். எப்படி ஸ்திரப்படுத்துவார் என்றால், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம், குற்றம் சாட்டப்படாதவர்களாக உங்களை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார். சும்மா குற்றம் சாட்டுவாங்கங்க, ஆனா கர்த்தர் உங்களை குற்றவாளியா தீர்க்க மாட்டார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னும் எதெல்லாம் ஸ்திரப்படுத்துவார் அப்படின்னா, சங்கீதம் பதினேழு அஞ்ச வாசிச்சு பாருங்க. சங்கீதம் பதினேழு அஞ்சு இருங்கம்மா, எடுத்துக்கிட்டோம் எல்லாரும். பதினேழு இப்ப படிமா, படிமா, யார் படிச்சது? என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை என் நடைகளை அப்புறம் உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். சும்மா ஸ்திரப்படுத்திட மாட்டாரு ஆண்டவர், ரொம்ப கேர்ஃபுல்லா செய்யறாரு. என் காலடிகள் வழுவாதபடிக்கு ஸ்திரப்படுத்துவேன்னு சொல்லல, உன் காலடிகள் வழுவாமல் இருக்க வேண்டுமா, நீ ஒழுங்கா நட. இந்த இடத்துல வழுக்கு இருக்குன்னு தெரியும், வழுக்குனா விழுந்துருவோன்னு தெரியும். அந்த இடத்துல டான்ஸ் ஆடினா என்ன அர்த்தம்? கண்டிப்பா விழுவ. கேர்ஃபுல்லா நடக்கணும். நடக்கிறதோடு மாத்திரமல்ல, சரியான வழியில நடக்கணும். வேதம் சொல்லுகிறது, இனி நல்ல வழி எது என்று பார்த்து பூர்வ பாதை எது என்று அறிந்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல். தெளிவா ஆண்டவர் சொல்றார், உங்கள் நடைகள் ஸ்திரப்பட வேண்டும் என்று சொல்லி வெளிப்படையாய் சொல்லாமல், உன் கால் வழுகிற கூடாதுப்பா, உன் நடைகளை வழிகளிலே ஸ்திரப்படுத்தி, நீ வழியில போகும்போது கூட ஸ்டெபிளைஸா போ, ஸ்திரமா போ, வழுகக்கூடாது. கேர்லெஸ்ஸா போனாதான் வழுகும், கேர்ஃபுல்லா போனா வழுகாது, கடந்து போயிடலாம். நம்முடைய நடைகள் ஸ்திரப்பட்டால் தேவன் நம்மிலே மகிமைப்படுவார். அருமையானவர்களே, ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்னாம் அதிகாரம் பத்தாவது வாக்கியத்தை படிங்க. ரோமர் ஒன்னு பத்து.
நீங்கள் ஸ்திரப்படுவதற்காக சில ஆவிக்குரிய வரங்களை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கும் உங்களிலும் என்னிலும் உள்ள விசுவாசத்தினால் உங்களையோடு கூட நானும் ஆறுதல் அடையும்படிக்கும் உங்களை காண வாஞ்சையாயிருக்கிறபடினாலே எவ்விதத்தினாலும் நான் உங்களிடத்திலே வருகிறதற்கு தேவனுடைய சித்தத்தினாலே எனக்கு நல்ல பிரயாணம் சீக்கிரத்திலே கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். பவுல் அந்த சபைக்கு எழுதுறாரு, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, உங்களிலும் என்னிலும் உள்ள விசுவாசத்தினாலே உங்களோடு கூட நானும் ஆறுதல் அடைய வேண்டும். அப்ப ஊழியக்காரனுடைய நிலைமை என்ன? எவ்வளவு பரிதாபமான ஊழியக்காரன் இல்ல? அதை நினைக்கும் போது கஷ்டமா தான். இன்னைக்கு நம்ம நிலைமை இப்படித்தான் இருக்கு. ஒவ்வொரு ஊழியக்காரனுடைய நிலைமை இருக்கு. நீங்கள் ஸ்திரப்படுவதற்காக, நீங்கள் ஆவிக்குரிய வரங்களிலே வளர வேண்டும் என்பதற்காக உங்களிலும் என்னிலும் உள்ள விசுவாசம் உங்களோடு கூட நானும் ஆறுதல் அடைய வேண்டும். எனக்குள் இருக்கிற விசுவாசமும் உங்களுக்குள் இருக்கிற விசுவாசமும் ஒரு சேர பெருகும் போது நீங்கள் வரங்களினால் அலங்கரிக்கப்படுவீர்கள். அப்படி நீங்கள் வரங்களை பெற்றுக்கொள்ளும் போது உங்களிலும் என்னிலும் உள்ள விசுவாசத்தினாலே உங்களோடு கூட உங்கள விசுவாசம் இருக்கணும், எனக்குள்ளேயும் விசுவாசம் இருக்கணும். அந்த விசுவாசம் ரெண்டு இடத்துலையும் ஒரு சேர வரும்போது நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாக, ஸ்திரப்படுகிறவர்களாக, உண்மையாக கர்த்தருக்கு மகிமையான சாட்சிகளாக நிற்பீர்கள் என்று சொல்லி அழகாக சொல்ற. நான் ரொம்ப வாஞ்சையா இருக்கிறேன், நீங்க ஸ்திரப்படணும் என்பதிலே நான் மிகுந்த வாஞ்சையாயிருக்கிறேன் என்று சொல்லி பவுல் ரோமாபுரி சபைக்கு எழுதுகிறதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆவிக்குரிய வரங்கள் உங்களுக்கு வேணும். ஆவிக்குரிய வரங்கள், தீர்க்க தரிசன வரங்கள் உங்களுக்கு வேணும். கேளுங்க ஆண்டவரிடத்துல. தனித்திருக்கிற வேளையிலே ஆண்டவரே வரங்களுக்காக பவுலடியார் ரோமாபுரி சபையாருக்கு சொல்லுகிறார், நீங்கள் விசுவாசத்தினாலே நான் விசுவாசத்தினாலே பெருகும்படி ஆவிக்குரிய வரங்கள் உங்களுக்கு வேண்டும் என்று சொல்லுகிறாரே. எனக்கு ஒரு ஆவிக்குரிய வரமும் இல்லையே அப்படின்னு நீங்க நினைச்சா உங்களுக்குள்ள இருக்குது. உங்க வரங்களை நீங்கள் அனல் மூட்டி விடுங்க. உங்களுக்குள்ளே வெளிப்பாட்டின் வரங்கள் இருக்கும், தீர்க்க தரிசன வரங்கள் இருக்கும். ஆண்டவர் சொல்லுவார், இந்த நேரத்துல இந்த காரியத்தை நான் செய்ய போகிறேன்னு சொல்லி அது உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டா, ஐயோ சொன்னா நடக்காம என்னவோ ஆயிடுமோ, வெக்கப்பட்டு சொல்லாம நிறைய பேர் இருப்பீங்க. இல்லைன்னு சொன்னா இந்த சகோதரியை போய் இந்த வார்த்தையை சொல்லி எப்படி ஆண்டவர் சொல்ல சொல்றாருன்னு சொல்லக்கூடிய அந்த தீர்க்க தரிசன வரம் இருந்துச்சுன்னா உண்மையா, சும்மா பாக்குறவங்களெல்லாம் தப்பா சொல்றவன் அந்த காரியம் இல்லை. ஆண்டவர் சொன்னார்னா அந்த இடத்துல போய் நின்று, மகனே மகளே இதை நீ செய்ய, இப்படி நட, இப்படி ஜெபம் பண்ணு, இப்படி ஊழியம் செய்ய அப்படின்னு உற்சாகப்படுத்தலாம். இல்லை, நீ செய்யறது தவறு பிரதர், சிஸ்டர், நீங்க சொல்றது சரியில்லை என்று ஆண்டவர் சொல்கிறார்னு சொன்னால், அந்த வரங்களை உபயோகப்படுத்தினால் நிச்சயமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அது மாத்திரமல்ல, ரெண்டு தெசலோனிக்கேயர் எடுங்களேன், ரெண்டாம் அதிகாரம், ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் படிங்க.
உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வச வசனத்திலும் நற்கிரியையிலும் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக.
ஆ ஆ ஆ எனக்கு அன்பான தேவ பிள்ளையை யார் உங்களை ஸ்திரப்படுத்துவார்? மேல உள்ள வசனம் படிங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் ஆ
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் அன்பு கூ- அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதல் அடையும் நல் நம்பிக்கையையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனும் உங்கள் இருதயங்களை தேற்றி
ஆ ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவன் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும், எதுல?
எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியையிலும்.
எல்லா கெட்ட வசனத்திலும் அல்ல, சபிக்கிறதிலே அல்ல, நல்ல வசனத்திலே தேவன் உங்கள் இருதயங்களை தேற்றி நல்வசனத்திலும் நற்கிரியையிலும். அப்போ எதுல நீங்க ஸ்திரப்படணும்? நல்ல வார்த்தைகளை பேசுகிறதுல, நல்வசனங்களிலும் நற்கிரியைகளிலும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஸ்திரப்படுத்துவாராக. அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவிலே ஸ்திரப்பட வேண்டும். அருமையானவர்களே, கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே, என்னை ஸ்திரப்படுத்தும் ஆண்டவரே, என்னை உறுதி உள்ளவனாக மாற்றும், ஸ்டெபிளைஸ் உள்ள ஒரு மனிதனாக விசுவாசத்திலே நற்கிரியையிலே நான் உண்மையாய் உறுதியாய் நிற்கிறவனாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. வசனத்திலே நற்கிரியையிலே நான் ஸ்டெபிளைஸா இருக்கணும் ஆண்டவரே. என் நடையை ஸ்திரப்படுத்தும், வழுக்கி விழுந்துடப்படாத ஆண்டவரே. குற்றம் சாட்டப்படாதபடி நான் வாழணும் ஆண்டவரே. என் இருதயம் சுத்தமா இருக்கணும், அதுல என்ன ஸ்திரப்படுத்தும், என் விசுவாசத்துல என்ன ஸ்திரப்படுத்தும். கேட்போமா? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?
கர்த்தாவே, தேவர்கள் மாணவர் யார்?
கர்த்தாவே,
வானத்திலும் பூமியிலும்
உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர்
பூமியிலும்
செங்
செங்கடலை நீர்
ஸ்திரப்படுத்துவேன் என்று சொன்ன ஆண்டவர் வாக்கு மாறாதவர். அல்லேலூயா. நிச்சயமாக முடிவு உண்டு. உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. ஆமென், ஆமென். ஆண்டவரே, என்னை ஸ்திரப்படுத்துங்க, என்னை ஸ்டெபிளைஸ் உள்ளவனாக மாற்றுங்க, உறுதி உள்ளவனாக மாற்றுங்க, விசுவாசத்திலே உறுதி உள்ளவனாக என்ன மாற்றுங்க ஆண்டவரே. இருதயம் ஸ்திரப்பட்டதா இருக்கணும். குற்றம் சாட்டப்படாத ஒரு ஸ்திரத்தன்மை எனக்கு வேணும் ஆண்டவரே. ஆண்டவரே, என் நடைகள் ஸ்திரப்பட வேண்டும் ஆண்டவரே. ஆவிக்குரிய வரங்களினால் நான் ஸ்திரப்பட வேண்டும் ஆண்டவரே. நற்கிரியைகளிலே ஸ்திரப்பட வேண்டும் ஆண்டவரே. நான் மற்ற என் சகோதரர்களையும் ஸ்திரப்படுத்துகிறதற்கு உம்மாலே பயன்படுத்தப்பட வேண்டும் ஆண்டவரே. ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவரே, என்னை, எங்களை, சபையை ஸ்திரப்படுத்தும் யாராவது ஒருத்தர், ஒரு சகோதரி சத்தத்தை உயர்த்தி ஜெபிங்க பார்க்கலாம். சீக்கிரம். இப்ப ஜெபிக்கவே கூடாதுங்கிற முடிவோட வந்த மாதிரி தெரியுது. யாராவது ஜெபிங்கம்மா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரம். உம்மை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. உமக்கு ஸ்தோத்திரம்பா. இந்த சுத்திகரிப்பு நாளில கூட கர்த்தாவே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். சிறப்படுத்துறது ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் அந்த நாளில் ஆண்டவரே நீங்க சிறப்படுத்தி அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்படுத்தி ஆண்டவரே இந்த நாளில் கொடுத்த அந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கொஞ்சம் பேரா இருந்தாலும் ஆண்டவரே இந்த நல்ல வார்த்தையை கேட்டு ஒவ்வொரு இருதயங்களும் ஆண்டவரே சிறுபடத்தக்கதாய் கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சிறுபடுத்துகிற தேவன் ஆண்டவரே அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த நாளில சிறுபடுத்தி சீர்படுத்தி ஆண்டவரே அனுப்புறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நல்ல வார்த்தைகளை கேட்க ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அந்த சபை ஜனங்களை ஆண்டவரே நீர் கொண்டு வர முடியா அடுத்து அடுத்து ஆண்டவரே கொண்டு வர முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளை அசட்டை பண்ணாதபடி ஆண்டவரே கொண்டு வந்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தம் மேலே பரிசுத்தம் அடைந்து ஆண்டவரே சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் ஆதரித்தருள முடியாது ஆசீர்வதிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படி சமூகத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே.
ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெறப் போகிற பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய பந்தியை குறித்து கொரிந்து சபைக்கு பவுல் எழுதி வைத்திருக்கிற சத்திய வார்த்தைகளை நாம் இப்பொழுது வாசிக்க கேட்க போகிறோம்.